ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் நெத்திலி கருவாடு fry வந்து எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒன்று சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நெத்திலி கருவாடு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்னு நினச்சிட்டு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. வாங்க நான் ஈஸியாக சொல்லித்தரேன். இப்போ வந்து இது 100 கிராம் இருக்குது நெத்திலி கருவாடு. நான் வந்து பாதி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் வந்து சுடு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, இல்லைன்னா அது உடஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். அப்படி இருக்கும்போது அதனுடைய ஸ்மெல்லாம் கொஞ்சம் வந்து போயிடும். ரொம்ப சாப்பிடும்போது அதனுடைய ஸ்மெல் தெரியாது. அதனால தான் சுடுதண்ணியில் ஊற வைக்கிறோம். 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம மேலாப்பில் கழுவி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் எவ்வளோ மண் இருக்குதுன்னு காமிக்கிறேன். இதை வந்து லைட்டாப்பில் தான் கழுவணும், ரொம்ப பெசஞ்செல்லாம் கழுவக்கூடாது, உடஞ்சிரும். ஏன்னா சுடுதண்ணியில் ஊற போட்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது. ஸோ இந்த மண் போகிற அளவுக்கு அப்புறம் நார்மல் வாட்டர் விட்டு நம்ம வந்து ஒரு 3-4 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து அடுத்து என்ன பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ நல்லா அலசுனதுக்கப்புறம் இந்த மீனோட தலையும் வாலையும் வெட்டிடணும். தலையோடு சேர்த்து அந்த குடல் பகுதி, வயிற்று பகுதியையும் கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி ஈஸியாக கட் பண்ணிடலாம். கையில் பிக்கிறதை விட இந்த மாதிரி சிசர் வச்சு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். தலையோட குடல் வயிறு பகுதியும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஒரு கருப்பாக இருக்கும் அந்த குடல் பகுதி, அது வந்துடும். அது இருந்தால் ரொம்ப கசக்கும், அதனால் இதை எடுத்துடணும். வாலையும் வந்து வெட்டிடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா மீனையும் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதாவது தலை வால் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கேன். ஒரு பெரிய பூண்டு 3 பல் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து சிக்கன் 65 பொடி வந்து போடுறேன். அதாவது தனித்தனியாக மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், கரம் மசாலா அந்த மாதிரி சேர்க்கலாம். சிக்கன் 65 பொடி இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா நீங்கள் பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இரும்பு கடாயில் நான் வந்து லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. சேலோ ஃப்ரை மாதிரி தான் இதை பண்ண போகிறோம். இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான். இது சாதத்தோடையும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இனிமேல் வாங்காதவங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். அவ்வளோதான். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.